மோனோபோலி, அதாவது நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் தான் மோனோபோலி அப்படின்ற லெவலுக்கு யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்களோட என்ன சொல்றதுன்னா அவங்க செய்யறது தான், அதை மீறி யாருமே எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு இஷ்யூ இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த மோனோபோலின்ற ஒரு லெவலுக்கு யார் வந்திருந்தா அப்படின்னா வந்து ஜியோ வந்துருவாங்க, வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் ஜியோ என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா வந்து நான் தான் மோனோபோலி, நான் பண்ணுறதை தான் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க இல்லையா. பட் ஜியோக்கே இப்போ ஆப்பு வைக்கிற லெவலுக்கு பிஎஸ்என்எல் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது என்னன்னா இவங்க ரேட் ஏற்றுனதுக்கு அப்புறம் என்னென்ன நடந்தது, இப்போ பிஎஸ்என்எலுக்கு நிறைய பேர் முன்னாடி இப்போ ஜியோ சிம் புதுசாக வந்தப்போ வந்து சில விஷயங்கள் ஜியோக்கு நான் சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா நான் வந்து அதை ஆமான்னு சொல்லுவேன், அதை வந்து நீங்களும் என்னோட வியூவர்ஸும் சரி இல்லை அப்படின்னு மறக்கவே முடியாது. என்னன்னா ஜியோ வந்த புதுசுல என்ன பண்ணாங்கன்னா, நம்ம முன்னாடிலாம் வந்து ஃபோர் ஜி அதாவது த்ரீ ஜிக்கே வந்து நம்ம ரீசார்ஜ்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஐடியா அந்த மாதிரிலாம் ஒரு ஜிபிக்கு நம்ம டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பே பண்ணுவோம். முன்னாடியே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதாவது நான்லாம் போஸ்ட் பெய்டே யூஸ் பண்ணும்போது எழுநூற்றி ஐம்பது எம்பி மட்டும்தான் நம்மளுக்கு ஸ்பீடாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபார்ட்டி கேபிபிஎஸ் எயிட்டி கேபிபிஎஸ் அப்படின்லாம் மாறிடும். இந்த இஷ்யூஸ்லாம் இருந்தது. அந்த டைமில் தான் ஜியோ வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே உடச்சிட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி மூணு ஜிபி நாங்கள் ஃப்ரீயாக தருவோம், எல்லாமே ஃப்ரீயாக காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட் மாதிரி கொடுத்து எல்லாரையும் உள்ளே வர வச்சுட்டு அப்போது நம்ம மக்கள் என்ன பண்ணோம், நாம் என்ன பண்ணோம்னா எக்ஸ்ட்ரா சிம் வாங்கணுமே தவிர யாருமே வந்து போர்ட் மூலயமா மாறலை. அதாவது போர்ட்டபிலிட்டினா உங்களுக்கு தெரியும், சேம் நம்பர் ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாற்றிக்கிறது தான் வந்து போர்ட்டபிலிட்டி. அந்த மாதிரி யாருமே மாற்றலை. எல்லாருமே வந்து அடிஷ்னலாக வந்து சிம் வாங்கணும், ஜியோ சிம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு. ஆனால் இப்போ நடக்கிறது பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக யாரும் சிம் வாங்குறது இல்லை. அதாவது போர்ட்டபிலிட்டி மூலயமாவே நிறைய பேர் வந்து பிஎஸ்என்எலுக்கு மாறிட்டு இருக்காங்க. அடிஷ்னல் சிம் வாங்கினாலுமே போர்ட்டபிலிட்டி மூலயமா நிறைய பேர் மாறுறாங்க அப்படின்றது தெரிஞ்ச உடனே ட்ராய் கூட ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுமா, என்னடா இது இப்படி போயிட்டு இருக்கு. ஏன்னா ஜியோல ரீசார்ஜ் பொறுத்த வரைக்கும் ஏர்டெல், வோடஃபோன் ஐடியா இவங்களோட ரீசார்ஜஸ் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னா கம்பேர்ட் வித் பிஎஸ்என்எல் டோட்டலாக டிஃப்ரெண்ட். ஏன்னா பிஎஸ்என்எல்ல இப்போ வரைக்கும் எஸ்எம்எஸ்க்குன்னு தனியாக இருக்கு, டேட்டாக்குன்னு தனியாக இருக்கு, கால்ஸ்க்கு மட்டும் தனியாக இருக்கு. ஆனால் பிஎஸ்என்எல்லை தவிர்த்து மற்ற மூணு நிறுவனங்கள் கிட்ட இந்த மாதிரி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரே recharge. For example one ninety nine இப்போ எல்லாமே ரேட் ஏறிச்சு இல்லையா, டூ ஃபார்ட்டி நைனுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணால் டுவெண்ட்டி எயிட் டேஸ் வேலிடிட்டி. அதுவும் இந்த டுவெண்ட்டி எயிட் டேஸ்ன்னு கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜியோவாக தாங்க இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் நல்லா கால்குலேட் பண்ணுங்கள், twenty eight days that twenty eight days நம்மளுக்கு எப்போ வரும், பிப்ரவரி மட்டும்தான் வரும். ஆனால் இப்போ அதெல்லாம் கிடையாது. இவங்க எல்லா டேஸுமே வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ்ன்னு எடுத்துக்கிட்டாங்க. ஒரு மாதத்துக்கு டுவெண்ட்டி எயிட் டேஸ்னா அப்போது பன்னெண்டு மாதமாக வராது, பதினா பதிமூணு மாதமாக வரும். அது வந்து ஒரு இருபத்தி ஆறு நாள் அடிஷ்னல் ஆட் ஆகும். அப்போது நம்ம one month recharge extra pay பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் முன்னாடியே சில விஷயங்கள் என்ன அப்படின்னா ட்ராய் வந்து இதெல்லாம் சேஞ்ச் பண்ண போகிறதா சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. பட் இப்போ வரைக்கும் எந்த சேஞ்சஸுமே நடக்கல. பட் இப்போ ஒரு விஷயம் ட்ராயில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஒரு ரீசார்ஜுக்கும் வந்து தனித்தனியான கட்டணம் நிர்ணயிக்கணும். அதாவது எஸ்எம்எஸ்க்கு தனியாக, டேட்டாக்கு தனியாக, கால் பேசுறவங்க தனியாக. ஏன்னா இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கால் மட்டும் தான் பேசுவாங்க. அன்லிமிட்டெட் கால்ஸ் இருந்தால் ஓகே ஃபைன், அவங்க கால் மட்டும் தான் பேசுவாங்க. எஸ்எம்எஸ் யாரும் பண்ண போகிறது இல்லை. இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு எஸ்எம்எஸ் ஒரு தௌசண்ட் எஸ்எம்எஸ் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அந்த எஸ்எம்எஸ் யூஸே பண்ண போகிறது இல்லை. ஏதாவது ஒன்று போச்சுனாலே ரொம்ப அதிகம் தான் அது. நான் வந்து இன்டர்நெட் இருக்குது அப்படின்றதுக்காக நான் வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிப்பேன். பட் எல்லாருமே அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டால் கிடையாது. அதாவது டேட்டாஸ் யூஸ் பண்ணுவாங்க ஓகே, கால்ஸ் யூஸ் பண்ணுவாங்க ஓகே, மெசேஜஸ் நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்போது இது ரெண்டுத்தை மட்டும் யூஸ் பண்ணுறவங்களுக்கு அடிஷ்னலாக அந்த மெசேஜ் தேவையில்லை. அதே மாதிரி சில பேர் கால் மட்டும் தான் பேசுவாங்க வெறும் நார்மல் மொபைலில், அதாவது ஃபோர் ஜி மொபைலில். அவங்களுக்கு வந்து டேட்டாவும் தேவையில்லை, இந்த எஸ்எம்எஸும் தேவையில்லை. ஸோ அடிஷ்னலாக அவங்க ரெண்டுத்துக்கு பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி மாறி மாறி இருக்கிறதுக்கு எதுக்கு? அதுவும் சில பேர் பார்த்தீங்கன்னா கால்ஸ் மட்டும் பேசினா போதும், டேட்டாஸ் கூட தேவையில்லை, வீட்டில் இருக்க ஒய்ஃபை யூஸ் பண்ணிப்பாங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தால் ஒய்ஃபைல தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது இவங்க எதுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரே கட்டணம், அதாவது மூணுத்துக்குமே சேர்த்து ஒரே கட்டணமாக நிர்ணயிக்கணும்? அப்படி ட்ராய் இப்போன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, மூணுத்துக்குமே தனித்தனியாக கட்டணம் நிர்ணயிச்சா யார் யாருக்கு எது எது வேணுமோ ஆட் ஆன் மாதிரி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி ரீசார்ஜ் பண்ணி கால் பேசுறது, அதாவது கால் வர்றது இன்பவுண்ட் அவுட் பவுண்ட், அதாவது இன்கமிங் கால் அவுட் கோயிங் காலுக்கு கண்டிப்பாக ரீசார்ஜ் பண்ணியே தான் தீருவோம். ஸோ அது கூட வேணும்னா எஸ்எம்எஸ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து டேட்டா எடுத்துக்கலாம், இல்லைன்னா காலுக்கு மட்டுமே வந்து யூஸ் பண்ணுறது எடுத்துக்கலாம். ஸோ அப்போ வந்து கட்டணம் வந்து கம்மியாகும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அதாவது ரீசார்ஜ் பண்ணுற பீப்புள்ஸ்க்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், சூப்பரான ஒரு குட் நியூஸ் என்ன தெரியுமா? Elon Musk plus Tata and B S N L இந்த மூணு பேருமே சேர்ந்து ஒரு சம்பவம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையா அப்படின்றது தெரியல. பட் ஒரே ஒரு உண்மை மட்டும் தெரியும், டாடா வந்து பிஎஸ்என்எல் கூட டைஅப் வச்சுட்டாரு. நான் இப்போ சில ஏரியாஸில் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் எங்கெங்கே ஃபோர் ஜி லான்ச் ஆயிருக்குன்னு. சைதாப்பேட்டில் லான்ச் ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி திருவள்ளூரில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களோட ஸ்பீட் லிமிட்ஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு, இப்போ நெட்ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி இப்போது பிஎஸ்என்எல் நல்லாவே வந்து எனக்கு கால்லாம் பேச முடியுதுங்க, சூப்பராக தான் சிக்னல் கிடைக்கும். அதாவது முன்னாடியிலேருந்தே கால்ஸ்லாம் பிஎஸ்என்எல்ல பேசினா நல்லா தான் கிடைக்கும். ஆனால் ஆஃப்டர் இந்த ரேட் இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் ஜியோவில் வந்து சுத்தமாக வந்து எனக்கு சரியாக கிடைக்கிறதே இல்லை. என்னென்னா அடிக்கடி வாய்ஸ் பிரேக் ஆகிறது, இந்த இஷ்யூஸ் இருக்குது. நெட்டு கூட பார்த்தீங்கன்னா அடிக்கடி டிஸ்கனெக்ட் ஆகிடுது. ஃபைவ் ஜியில் கனெக்ட் ஆயிருந்தால் அது வேறு விஷயமா இருக்குது, கால் போக மாட்டேங்குது. நிறைய பேர் எனக்கு கால் பண்ணால் கூட உங்களோட கால் வந்து எனக்கு கனெக்ட் ஆகலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இஷ்யூஸ் இப்போ வரைக்குமே இருந்துட்டு இருக்கு ஆஃப்டர் ரேட் இன்க்ரீஸ்க்கு அப்புறம் மட்டும்தான். அதே மாதிரி இந்த சொல்லியிருந்தேன் இல்லையா, கிட்டத்தட்ட நம்ம ஒன் க்ரோர் கிட்ட நெருங்கிட்டோங்க. அதாவது பிஎஸ்என்எலுக்கு வர வாடிக்கையாளர்களோட கணக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி வரைக்கும் நெருங்கிடுச்சு. இப்போ மத்திய அரசாங்கம் கூட நம்மளை வந்து நிராகரிக்க முடியாது இல்லையா, கண்டிப்பா லான்ச் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எத்தனையோ நாள் போயாச்சு, சரி ஓகே அதுவும் மந்தமா போயிட்டு இருக்குன்னு. பட் இப்போ எல்லாரும் வந்து பிஎஸ்என்எல் சிம்க்கு போர்ட் பண்றாங்க, புது சிம்ஸ் வாங்குறாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்ல பார்த்தேன். அதாவது பிஎஸ்என்எல் சிம் வாங்கணும்னா எங்கே போகணும் அப்படின்னா டைரக்டா ஏதாவது ஒரு சிம் விற்கிற கடைக்கு தான் போகணும். யாரும் அந்த ஸ்டால் மாதிரிலாம் போட்டு பார்த்ததில்ல. ஜியோக்கு இப்போ வரைக்குமே ஸ்டால் பார்த்துருக்கேன். அதாவது ரோட்லேயே இந்த கொடை மாதிரி வச்சு போடுவாங்க இல்லையா, ஜியோ பார்த்துருக்கேன், ஏர்டெல் பார்த்துருக்கேன், வோடஃபோன் பார்த்துருக்கேன். ஆனால் சீரியஸாக சொல்கிறேங்க, ஃபர்ஸ்ட் டைம் இன் my லைஃப்ல பிஎஸ்என்எல் அந்த மாதிரி ஸ்டால் போட்டு பார்த்தேன். போய் விசாரிச்சா ஒன்றும் பண்ண வேணாம், உங்களோட ஆதார் கார்டு அந் அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கூட நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு சூப்பராக. அதாவது அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஃபோர் ஜி லான்ச் ஆகிட்டே இருக்கு, ஸோ ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், ரேட்ஸ் எல்லாம் வந்து நல்லா தான் இருக்கும். இது நம்மளுக்கே தெரியும். பட் ஸ்டால் போட்டது ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தேன். ஸோ இது ஒரு சூப்பரான விஷயம் இல்லை. இந்த மாதிரி பிஎஸ்என்எல் இப்போ கொஞ்சம் சூப்பராகவே போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜியோவை என்ன சொல்றது, மோனோபோலி அப்படின்றத வந்து பிஎஸ்என்எல் உடைச்சிட்டாங்க. கண்டிப்பாக இன்னும் ஃபோர் ஜி எல்லாம் டாடா கூட வந்து சைன் அப்லாம் நடந்திருக்கு. இந்த மாதிரி அவங்க கூட டைஅப் வச்சு வேற லெவலில் வந்து டாடா கூட எதுக்கு டைஅப் வச்சிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிராமங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாயிரம் கிராமங்களுக்கு மட்டுமே வந்து ஃபோர் ஜி சேவையை நல்லா கொடுக்கணும் அப்படின்ட்டு. இது கிராமத்துக்கு மட்டும் கொடுத்துட்டா போதுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா எல்லா இடத்துலையும் வந்து கண்டிப்பாக பிஎஸ்என்எல்ல வந்து வேற லெவலில் லான்ச் பண்ணுவாங்க. இப்போ லான்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் டாடா கூட டைஅப் வச்சிருக்காங்க இல்லையா. பிஎஸ்என்எல் மேலே நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட டாடா கூட டைஅப் வச்சதால இன்னும் அதிக நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, பிஎஸ்என்எல்ல வேலை செய்யற ஒரு ஊழியர், அதாவது உயரதிகாரி என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிஎஸ்என்எல் டவர் தாங்க எல்லா இடத்துலயும் இருக்கு, ஆனா பிஎஸ்என்எல் சரியா கிடைக்க மாட்டேங்குது டவர் அப்படிங்கிறீங்க. ஆனா அதே பிஎஸ்என்எல் டவர்ல தான் அவங்கவுங்க அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸை வச்சு அவங்களோட, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்டெல், ஜியோ இவங்கெல்லாம் அவங்களோட சும்மா நார்மல் இந்த கொடை மாதிரி வைப்பாங்க இல்லையா, சாரி, அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸை வச்சு மற்ற எல்லாருக்கும் அதாவது வாடிக்கையாளர் சேவை கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நல்லா கிடைக்கும் போது பிஎஸ்என்எல் டவர்ல வச்சு கொடுக்குறாங்க, அதெல்லாம் நல்லா கிடைக்குது. ஆனா எங்களுது வந்து நல்லா கிடைக்கலன்னு சொல்றாங்களே, அப்போ இதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. மேபி யார் வேணாலும் இருக்கலாம், மக்களை சொல்ல முடியாது, வேணா கவர்மெண்ட்டை சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் ரொம்ப நாள் முட்டுக்கட்டையா இருந்தாங்க. ஏன் இது வந்து முட்டுக்கட்டை கவர்மெண்ட்டை நான் குறை சொல்றேன் அப்படின்னா, முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், மற்ற கம்பெனிஸ், ப்ரைவேட் கம்பெனிஸ், நம்மளது வந்து பப்ளிக், அதாவது பொதுத்துறை நிறுவனம், அதாவது ஏர்டெல், ஜியோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வோடஃபோன் ஐடியா, நாளைக்கே அவங்க நினச்சாங்கன்னா கூட கவர்மெண்ட் அப்ரூவல் வந்துருச்சுன்னா சிக்ஸ் ஜி லான்ச் பண்ணி அதுக்குண்டான எக்யூப்மெண்ட்ஸை வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணிக்கலாம். பட் பிஎஸ்என்எல்க்கு அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க வந்ததுலேருந்து made in India, made in Bharat, இந்த மாதிரி அதாவது இந்தியாக்குள்ளேயே வந்து இது பண்ணணும், இந்தியாக்குள்ளேயே தயாரிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பிஎஸ்என்எல்க்கு யூஸ் பண்ண போகிற four G and five G இதோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே உள்நாட்டிலேயே தயாரிச்சதா இருக்கணும்.
அப்படின்ற மாதிரி சொன்னதால தான் பிஎஸ்என்எல் ரொம்ப நாளாக வந்து இந்த ஃபோர் ஜி லான்ச் பண்ணாமல் இழுத்தடிச்சுக்கிட்டே டெஸ்டிங்லேயே ஓடிட்டு இருந்தது. பட் இப்போ டெஸ்டிங்கும் முடிஞ்சிருச்சு, ரோல் அவுட் ஆகிட்டு இருக்கு, நிறைய இடத்துல லான்ச் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், திருவள்ளூர்ல லான்ச் ஆயிடுச்சு. ஸோ அதே மாதிரி என்னன்னா, அதனால தான் நான் வந்து கவர்மெண்ட்டை வந்து குறை சொன்னேன், இந்த மாதிரி அவங்களால தான் இந்த மாதிரி ஆயிருக்குன்ட்டு. பட் இப்போ எல்லாமே வந்து நல்லதாக போயிட்டு இருக்கு, இன்னும் சூப்பராக போயிட்டு இருக்கு. ஏன்னா பிஎஸ்என்எல்ல இப்போ வேற லெவலில் வேகமாக ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல வெயிட் பண்ணுவோம், இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணால் இன்னும் என்னென்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். பிஎஸ்என்எல் சிம் வாங்காதவங்க கூட நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பிஎஸ்என்எல் சிம் புதுசாக வாங்கியிருக்காங்க, போர்ட் மூலியமாக மாற்றிருக்காங்க. எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. பட் எனக்கு இன்னும் ஹாப்பியான ஒரு விஷயம் என்னன்னா வந்து நீங்கள் நினைக்கிற லெவலுக்கு பிஎஸ்என்எல் இன்னும் லான்ச் பண்ணி நம்மளோட என்ன சொல்றதுன்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும் இல்லையா? யூஸ் பண்ணும்போது பிஎஸ்என்எல் சிம் வாங்கியாச்சு, யூஸ் பண்ணும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். அதை தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்கும் அப்படின்ட்டு. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.